வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் வடமேல் மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் 11 மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட இரண்டாம் தவணை பரீட்சை 2024. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் ஏழாவது வினாவாக வந்த கூட்டல் விருத்தி தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த இந்த வினாவை செய்து பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்கும் பிள்ளை லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கும். புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்திறக்க இருக்கிறோம். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது, இந்த வீடியோவின் மூலம் உங்களுக்கு என்ன ஒரு புதிய ஒரு விடயத்தை நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்ததா அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோ வந்து எனது Zoom மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங் மாணவர்கள் இந்த அனுமதியோடு ரெக்கார்ட் பண்ணப்பட்டது. ஸோ அது வந்து அவங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும், திரும்ப ஒருக்கா ஞாபகப்படுத்தி பார்க்குறதுக்கு. அதே நேரம் பேப்பர் கிளாஸ் இந்த வீடியோக்களை வந்து அனைத்தையும் பதிவிட முடியாட்டியும் சில வீடியோக்களை வந்து யூடியூப் வழியாகவும் பதிவிடுறேன். மற்ற மாணவர்களும் பயன்பெறணும் என்ற அடிப்படையில். நீங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கட்டாயம் உங்களை போல் பல நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வகுப்புக்கு வாங்க, கட்டாயம் பகிர்ந்து கொள்றதை உங்களோட கடமையாக எடுத்துக்கொள்ளுங்க. ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்பிக்கப்படும். உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களை வாட்ஸ்அப் வழியாகவும், கொஞ்சம் பெரிய சந்தேகமாக இருந்தால் Zoom கிளாஸில் போட்டும் கலந்துரையாடப்பட்டு தெளிவுபடுத்தப்படும். கடைசி நேரத்தில் எங்களுக்கு ஒரு மீட்டல் கிளாஸ் டைப்பில் வந்து ஒவ்வொரு பாடப்பரப்பும் எங்களுக்கு எந்தெந்த கேள்விகளில் என்னென்ன மாதிரி செய்யணும், என்ன மாதிரி செய்திருந்தால் இந்த கேள்விகளை நீங்கள் அணுகலாம் அப்படின்றதையும் நாங்கள் ஒரு சின்ன ஒரு மீட்டல் கிளாஸும் பார்க்க இருக்கிறோம். இணைந்து கொள்கிறோண்டா அது தொடர்பான விவரத்தை என்னட்ட கேட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
ஏழாவது கேள்வி கூட்டல் விருத்தி தொடர்பான கேள்வி. இம்ரான் தனது தேவைக்கு பணத்தை சேமிப்பதற்கு ஆரம்பித்தான். அவன் ஒரு தேவைக்காக பணத்தை சேமிக்க துவங்குகிறான். ஜனவரி மாதம் ரூபா 500 பணத்தையும் அடுத்த மாதத்தில் முன்னைய மாதத்தை விட ரூபாய் 250 அதிகமாக இருக்குமாறு சேமிக்கின்றான். ஒவ்வொரு மாதமும் காசை மிச்சப்படுத்தி ஒரு 500 ரூபா ஜனவரி மாதத்தில் சேமிப்புக்கு போடுறான். பிறகு அது அடுத்த மாதம் அதை விட 250 ரூபா கூட வர்ற மாதிரி, அப்போ அடுத்த ரெண்டாவது மாதம் 750 ரூபா, மூன்றாவது மாதம் 1000 ரூபா, நாலாவது மாதம் 1250 ரூபான்னு ஒவ்வொரு மாதமும் ஒரு 250 ரூபா கூடுதலாக சேமித்து அந்த சேமிப்பை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து கொண்டு வர்றான். முதலாவது கேள்வி அதில் இம்ரான் அடுத்தடுத்த முதல் 3 மாதங்களில் சேமித்த பணத்தை, முதல் 3 மாதம் என்றைக்கே இங்கே வந்து 500 ரூபா உட்படத்தான் சேமித்த பணத்தை வெவ்வேறாக எழுதி 8வது மாதத்தில் சேமித்த தொகைக்கை சூத்திரத்தை பயன்படுத்தி காண்க. இப்போ நாங்கள் இவற்றை பணம், அதாவது ஓர்டரில் எழுதுவோம் அதான கேள்வி. இந்த பட்டனை ஏழாவது கேள்வியில் ரோமன் இலக்கம் உண்டு. இவர் சேமித்த பணம் முதலாவது மாதம் 500 ரூபா, ரெண்டாவது மாதம் 750 ரூபா, 250 ரூபா கூட, மூன்றாவது மாதம் 1000 ரூபா, இப்படியே போனால் எட்டாவது மாதத்துக்கான பணத்தை நாங்கள் வந்து காணலாம். ஆனால் அவை எதிர்பார்க்கிறது என்னென்னா, அப்படி எட்டாவது மாதத்துக்கான பணத்தை காணாம சூத்திரத்தை பயன்படுத்தி எட்டாவது மாதம், அதாவது எட்டாவது மாதத்துல சேமித்த பணம் இந்த விருத்தி, இந்த கூட்டல் விருத்தி இந்த எட்டாவது உறுப்பாக இருக்கும். எட்டாவது உறுப்பை காணணும். கூட்டல் விருத்தியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மெயின் சூத்திரம், எஸ்என்னுக்கு ஒரு சூத்திரம், டிஎனுக்கு ஒரு சூத்திரம். டிஎன் இந்த சூத்திரம் டிஎன் சமன் A plus N minus 1 into D. அடுத்தது எஸ்என் சமன், மியூட் பண்ணுறேன்டா கோயிலாகுமா, ரைட். எஸ்என்னுக்கான சூத்திரம் என்று பார்த்தோம்னா, எஸ்என்னுக்கான சூத்திரம் SN Saman N by 2 A plus L. இந்த சூத்திரத்தில் அந்த எல்லுக்கு பதிலாக டிஎன் சூத்திரத்தை பிரதியிடும் போது தான் எங்களுக்கு என்ன வந்து சேருது, ரெண்டாவது சூத்திரம் எஸ்என் சமன். ஆனால் கூடுதலாக நாங்கள் பயன்படுத்துகிற இதுதான் என் பை 2, இந்த ஏ இங்கே இருக்கிற ஏன்னு சேர்த்தா 2A plus N minus 1 into D அப்படின்றது எங்களுக்கு எஸ்என்னுக்கு ரெண்டாவது சூத்திரம் பெற்றுக்கொண்டிருக்கோம். மொத்தமாக டிஎன்னுக்கு ஒரு சூத்திரம், எஸ்என்னுக்கு ரெண்டு சூத்திரம், மூன்று சூத்திரம். என்ன நான் ரெண்டு சூத்திரம்னு சொன்னால் மூன்று சூத்திரத்தை பயன்படுத்தி கொள்கிறோம். இதில் எனக்கு எந்த சூத்திரத்தை பயன்படுத்தி எட்டாவது உறுப்பை காணலாம்? டிஎன் சூத்திரம். ஸோ டிஎன் சமன், கட்டாயம் சூத்திரம் எழுதணும் பிள்ளைகள், A plus N minus 1 into D. இது ஒரு பெரிய கணக்கே இல்லை, மினக்கட்டை கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. டி8 எட்டாவது உறுப்பை காண போகிறதுனால ஏ வந்து 500, முதலாம் உறுப்பு 500, என் மைனஸ் வந்து என் வந்து 8 போட்டுட்டா என் மைனஸ் 1 நீங்கள் நேரடியாக பிரதி இல்லாமல் 8 சய 1 அப்படின்னு ஒரு வரியை மினக்கெட தேவையில்லை. என் 8ண்டா என் சய 1 7, தர டி எத்தனை எத்தனையாக கூடுது, 250 250 கூடுது, சக 250. இதில் முதல்ல பெருக்கல் செய்யணும், பிறகுதான் கூட்டல். பெருக்கின 750ஐயும் இந்த குறியோட சேர்த்து தான் சக இவற்று தான். ஸோ சக ஏழால் பெருக்கினா சக சைபர் 35 5 போட்டு 3 மிச்சம், 14 3 17, 1750 கூட்டணும். 1750 கூட்டினா 2250. இவர் எட்டாவது வாரத்தில் சேமிக்கிற, சாரி எட்டாவது மாதத்தில் சேமிக்கிற பணம் 2250 ரூபா இருக்கும். இதை டெவலப் பண்ணி கொண்டு போயிருந்தாலும் எட்டாவது மாதத்தில் எவ்வளவு இவரால் சேமிக்க முடியும் அப்படின்றத காணக்கூடியதாக தான் இருந்திருக்கும். ஆனால் அவற்றை எதிர்பார்ப்பு சூத்திரத்தை பயன்படுத்தி செய்யணும். இங்கே எதிர்பார்ப்புறதே சூத்திரத்தால் செய்கிறது தான் இங்கே நோக்கமே. ரோமன் இலக்கம் 2, அவர் எத்தனையாவது மாதத்தில் ரூபா 3000 பணத்தை சேமிக்கின்றார் என்பதை காண்க. இது ஒரு கட்டத்தில் இப்படி காசை கூட்டி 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 வரைக்க எங்களுக்கு விளங்குது என்ன, ஒரு 3 மாதம் என்ன, ஒரு கட்டத்தில் 3000 ரூபா அப்படின்றது சேமிக்கிற.
அது எத்தனையாவது மாதம் அப்படின்னு காணும்னா, இது முதல்ல 3000ன்றது எத்தனையாவது உறுப்பு அப்படின்றத கண்டுட்டோம்னா விஷயம் முடிச்சு. என்ன, முதலாவது மாதம் முதலாவது உறுப்பு, ரெண்டாவது மாதம் ரெண்டாவது உறுப்பு, மூன்றாவது மாதம் மூன்றாவது உறுப்பு. ஸோ இது எட்டாவது மாதத்தில் கூட இப்போ கண்டிருந்த நாங்கள் 2250 ரூபா எட்டாவது மாதத்தில் கூட சேமிச்சிருந்தவர். 3000 ரூபாய் எத்தனையாவது மாதத்தில் தெரியல, அதுதான் கேள்வி, அதைத்தான் கண்டுபிடிக்க போகணும். என்னாவது மாதத்தில் அப்படின்னு எடுத்துக்கொள்வோம். ஸோ எண்ணாம் உறுப்பு, இது எத்தனையாம் உறுப்புன்னு காணணும். எண்ணாம் உறுப்பு தெரியும், எண் என்னன்றதை காணணும். திரும்பவும் அதே சூத்திரம் தான், டிஎன் சூத்திரம் தான். டிஎன் சமன் A plus N minus 1 into D. இந்த சூத்திரத்தில் இந்த முறை டிஎன் தெரியும் பிள்ளைகள், என்னத்தான் காணணும். டிஎன் தெரியும், டிஎன் என்ன, டிஎன் அதாவது அந்த எண்ணாம் உறுப்பு தெரியும். எண்ணாம் உறுப்பு 3000. ஒரு சமன்பாடு உருவாக போகுது. ஏ வந்து 500, என் தெரியாத நாடி என் சய ஒன்றும் தெரியாது, என் சய ஒன்று, டி வந்து 250. ஒரு சின்ன சமன்பாடு, ஒரு பெரிய சமன்பாடு இல்லாமல் இல்லை, ஒரு சின்ன சமன்பாடு. இதை தீர்த்தா சரி. இதை தீர்க்கிறதுக்கு நாங்கள் வழக்கமாக அந்த அடைப்புடைச்சு தீர்க்கிற மெத்தட்டை தான் கையாளுவோம். ஸோ அந்த மெத்தட்டை காணணும், அடைப்பு உடைக்கணும். இந்த அடைப்பு உடைக்கணும்னா அடைப்புக்கு வெளியே இந்த பிரேக்கெட்டை பெருக்கி கொண்டிருக்கிறது 250உம் இந்த சகவும் இவருடையது தான். சக 250ஆல் பெருக்கணும். ஆகவே முன்னுக்கு இருக்கிற ஆக்கள் எந்த மாற்றம் பெறாது, 3000 500ல எந்த மாற்றம் பெறாது. சக 250ஆல் என்ன பெருக்கினா சக 250 எண், சக 250ஆல் சய ஒன்றை பெருக்கினா சய 250. 250 எண் மட்டும் இங்கால இருக்கட்டும், மற்ற எல்லாரையும் அங்கே அனுப்புகிறேன். 3000 சக 500 இங்கே வந்தால் சய 500, சக சய 250 இங்கே வந்தால் சக 250 சமன் 250 எண். இதை சுருக்குவோம், அந்த பக்கம் சுருக்கிண்டு அடி இடம்பலம் மாற்றி விடுவோம். 250 எண் சமன் 250 எண் சமன் 3500, 3000லேருந்து 500 2500, 2500 250 2750 என்று வரும். ஸோ எண் சமன் நாங்கள் 2750 250ஆல் வகுக்கணும். ஒரு சைபர் வெட்டிட்டு 25 கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி கொண்டு போகலாம், கொஞ்சம் வேகப்படுத்துவோமே. 250க்கு 10 முறை, அங்கால 11 முறை, ஆகவே 11 வரப்போகுது. எண் 11ன்றது கேட்ட கேள்விக்கு விட இல்லை. நாங்கள் என்ன கண்டு போட்டு நம்ம கேட்ட கேள்விக்கு விட கொடுத்துட்டோம்னு போகிறது இல்லை. கேட்ட கேள்வி என்ன, எத்தனையாவது மாதத்தில் சேமித்திருக்கிறார். ஆகவே 11வது மாதத்தில், அந்த மாதத்தில் என்றதை மென்ஷன் பண்ணி கொடுக்கணும். 11வது மாதத்தில் என்றதுக்கு தான் மார்க்ஸ் கிடைக்கும். அந்த என்ன காண்றது, என்ன கண்டுட்டு என் சமன் 11ன்றது விட இல்லை, அதில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ளுவோம். ரைட். மூன்றாவது கேள்வி, இம்ரான் தான் சேமித்த பணத்தை ஒவ்வொரு மாதத்திலும் ரூபாய் 200 வீதம் தனது தம்பிக்கு வழங்கினார். பாரத், இம்ரான் தமது சேமித்த பணத்தில் ஒவ்வொரு மாதத்திலும் ரூபாய் 200 வீதம் தனது தம்பிக்கு வழங்கினார்.
வருட முடிவில் மீதி பணத்தினால் ரூபாய் 20,000 பெறுமதியான சைக்கிள் ஒன்றை கொள்வனவு செய்வதற்கு எண்ணினார். அவரது எண்ணம் நிறைவேறுமா என்பதை காரணத்துடன் தருக. அதாவது டோட்டலாக இவர்கிட்ட வருஷ கடைசியில் இவர்கிட்ட இருக்கிற சேமிப்பு 20,000 ரூபா பெறுமதியான துவிச்சக்கர வண்டியை வாங்கக்கூடியதாக இருக்குமா, அவ்வளவுதான். அப்போ 20,000 சேமிக்க முடியுமா என்றதுதான் கேள்வி. இது ரெண்டு விதமாக செய்யலாம். ஒன்று, இவர் மொத்தமாக ஒரு வருடம்ன்றது எவ்வளவு மாதம்டா? 2 மாதம். ஸோ 12 மாதத்திலேயும் சேமித்த மொத்த பணத்தை கண்டுட்டு இதில் தம்பிக்கு வேற மாதம் மாதம் காசு கொடுக்குறார். தம்பிக்கு மாதம் மாதம் எவ்வளோ கொடுக்குறார்? 200 ரூபா வீதம் கொடுக்குறார். ஸோ 200 ரூபா வீதம் 12 மாதமும் கொடுத்துருப்பார். ஆகவே 2400 ரூபா தம்பிக்கு குடுபட்டிருக்கும். ஸோ அந்த பணத்தை கழிச்சு விட இவற்றை கணக்கில் இருக்கிற மீதி பணம் பெறும். இல்லைன்னா ஒன்று செய்யலாம். என்னண்டா, முதல் மாதம் 500 ரூபா கொடுத்து 500 ரூபா சேமிச்சவர் அதில் இருந்து தம்பிக்கு 200 ரூபா எடுத்து கொடுத்துட்டாருண்டா, இப்போ முதல் மாதத்தில் இவர்கிட்ட எவ்வளவு மீதமாக இருக்கும்? 300 ரூபா தான் இவர் உண்மையான சேமிப்பு. அதுலேருந்து 200 ரூபா எடுத்து தம்பிக்கு கொடுத்துட்டார். 750 ரூபா சேமிச்சவர் அதில் 200 ரூபா எடுத்து தம்பிக்கு கொடுத்து போட்டார். ஸோ 550 ரூபா தான் இப்போ இவற்றை கணக்கில் இந்த மாதத்துக்கான மீதி. அதே மாதிரி அடுத்த மாதம் 1000 ரூபா சேமித்தவர் அதில் 200 ரூபா எடுத்து தம்பிக்கு கொடுத்து போட்டார். ஸோ 800 ரூபா தான் அடுத்த மாதத்துக்கான சேமிப்பு. இப்படியே போனால் 12 மாதத்திலேயும் அவர் சேமித்த மொத்த பணம் நேரடியாக சேமிப்பு மட்டும் வந்துடும். நாங்கள் 12 உறுப்புகளையும் கூட்டணும். S12, கடைசி உறுப்பு தெரியாது. ஸோ பொதுவாகவே எங்களுக்கு கூடுதலான சந்தர்ப்பத்தில் இந்த ரெண்டாவது சூத்திரம் SN Saman n by 2 2a plus n minus 1 into d, இந்த சூத்திரம் தான் கூடுதலான சந்தர்ப்பத்தில் பயன்படுத்தப்படுறது. எஸ் சூத்திரம் எழுதணும். SN Saman n by 2 2a plus n minus 1 into d. ஒவ்வொரு முறையும் நீங்கள் கணக்கு செய்யும் போது சூத்திரத்தை சொல்லி சொல்லி வந்தால் சூத்திரம் தண்டை வாட்டில் ஞாபகத்துக்கு வந்துடும். இதை பாடமாக்க எல்லாம் தேவைப்படாது. S12, என்னுக்கு பதிலாக 12 போட போகிறோம். 12இன் கீழ் 2 ஏ 2 தர இந்த விருத்தி இந்த ஐடியாவில் காண்றேன்னா 300, 2 தர 300 சக n minus 1, n வந்து 12 போட்டுட்டா 12 சை 1 11 தர டி, அது 250 250 தான் கூடிக்கொண்டு போகுது, 250. இங்கே வெட்டக்கூடியதாக இருக்கு வெட்டுறன் பிள்ளைகள். நான் இதை அடிக்கடி சொல்கிறேன். நான் என்னென்னா, சில பிள்ளைகள் வெட்ட முடியாததையும் வெட்டி தேவையில்லாமல் போய் கணக்குக்குள்ள சிக்கும். இது வெட்டக்கூடியதாக இருக்கிற வெட்டுதன், பிரெக்கெட்டுக்குள்ளே இருக்கிற சுருக்கணும். பிரெக்கெட்டுக்குள்ளே 2 பெருக்கள் இருக்குது. அந்த 2 பெருக்கள் செஞ்சா இது 600, அங்கே பெருக்கினா 11 பெருக்கள் 55 5 போட்டு 5 மிச்சம் 22 5 27, 2750. 600 2700 கூட்டினா பிரெக்கெட்டுக்குள்ளே இருக்கிற செயற்பாடு முடிய போது அதனால பிரெக்கெட்டும் இல்லாமல் போக போகுது. 0 5 3 3 3350 தர 6 பெருக்குவோம். 0 30க்கு சைவரை போட்டு 3 மிச்சம், 18 3 21 1 போட்டு 2 மிச்சம், 18 2 20. ஸோ 20,100 ரூபா பணம் இவற்றை அக்கௌண்ட்டில் வந்து சேமிப்பாக இருக்கும். அவர் சேமித்தது அதில் நான் அவற்றை 200 ரூபா மாதம் மாதமே கழிச்சு போட்டேன். அப்போ 20,000 ரூபா பெறுமதியான துவிச்சக்கர வண்டியை இவரால் வாங்க முடியுமா? முடியாதா? முடியும். காரணம் ஒன்று இருக்கே. 20,100 ரூபாய் என்பது அவர் எதிர்பார்த்த 20,000 விட பெரியது, அல்லது சமனாக இருந்தாலே போதும் பெரியது. ஆகவே அவரால் அந்த வசனத்தை முடிக்கணும், கொள்வனம் செய்ய அவர் எண்ணம் நிறைவேறுமா? அவருடைய எதிர்பார்ப்பு இல்லை எண்ணம் நிறைவேறும். கேட்ட கேள்விக்கு விட கொடுக்கணும், இல்லை ஆம் அப்படி என்றாவது கொடுக்கணும். இவர் சேமித்த பணத்தை கண்டு நீங்க தம்பிக்கு கொடுத்ததை கழிக்க போற மெத்தட்லையும் செய்யலாம், இதுலேயும் ஒரு பிழையும் இல்லை. ஸோ அந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் என்ன செய்யலாம்? 12வது உறுப்பு 11வது உறுப்புக்கான கண்டுபிடிச்சிட்ட 3000 ரூபாண்டா 12வது உறுப்பு இதை விட ஒரு 250 ரூபா கூடவா இருக்கும். 3250 என்ற அடிப்படையில் A + L சூத்திரத்தையும் பயன்படுத்தலாம். ஏன் இந்த சூத்திரத்தை பயன்படுத்தினாலும் அதே விட தான். ஆனால் அது வந்து மொத்தமாக அவர்கிட்ட இருக்க மீதி பணமாக இருக்காது, அதில் வந்து தம்பிக்கு கொடுத்த பணத்தை அப்புறம் கழிக்க வேண்டியிருக்கும். ஸோ அந்த சந்தர்ப்பத்தில் நான் எஸ்என் சூத்திரத்தை பயன்படுத்தியிருந்தேன். எஸ்என் சமன் n/2. நான் ரெண்டாவது சூத்திரத்தை பயன்படுத்துகிறேன்னா 2a + n - 1 × d இந்த சூத்திரத்தை நான் பயன்படுத்தினேன்டா அந்த கணக்குக்கு எஸ் 12 காணும் போது 12 கீழ் 2 2 தர ஏ, அந்த விருத்தி இந்த ஏ வந்து 500, இதில் 300, அந்த 200 கழிச்சு கழிச்சு வந்த 300 சக n - 1 11 தர 250. சரி, இங்கே வெட்டக்கூடியதாக இருக்குது, வெட்டுறேன் 6 முறை. இங்கே உள்ளுக்குள்ளே வந்து 2 பெருக்கல் பெருக்கணும், 200 500 தர 2 1000. அதே நேரம் அங்கே வந்து பெருக்கினோம்டா 2750, ஏற்கனவே பெருக்கின பெருக்கல் தான். உள்ளுக்குள்ளே வந்து கூட்டல் முடிய போது, கூட்டல் முடிஞ்சால் 3750. 3750 ஆறால் பெருக்கிறோம்டா 0 சைவரை போட்டு 3 மிச்ச, இல்லை பூஜ்ஜியத்துக்கு இல்லை அடுத்ததுக்கு தான் 0 சைவரை போட்டு 3 மிச்சம் 42 42 3 45 5 போட்டு 4 மிச்சம் 18 4 22. ஸோ இவர்கிட்ட இவர் சேமித்த பணம் 22,500 ரூபா. ஆனால் இதில் அவர் மாதா மாதம் தம்பிக்கு கொஞ்சம் காசு கொடுத்தவர் இல்லோ, தம்பிக்கு கொடுத்த பணம் எவ்வளவு? மாதா மாதம் 200 ரூபா படி தம்பிக்கு கொடுத்து கொண்டே இருந்தவர். ஸோ 12 மாதமும் அவர் ஒரே அளவு தொகை தான் கொடுத்தவர். அது விருத்தி எல்லாம் இல்லை, 12 மாதம் ஒரே அளவு தொகை தான் கொடுத்தவர். ஸோ தம்பிக்கு கொடுத்த பணம் எவ்வளவா போயிட்டு 2400 ரூபா இந்த காசுலேருந்து எடுத்து தான் தம்பிக்கு கொடுத்தவர். ஸோ இவர்கிட்ட மீதமாக இருக்க போற பணம் எவ்வளவா இருக்க போகுது? மீதி 22,500 ரூபாவில் இருந்து இந்த தம்பிக்கு குடுவட்டதால போன 2,400 ரூபாவை கழிச்சா 0 0 1 0 20. ஸோ இவர்கிட்ட பேலன்ஸாக மீதமாக இருக்க போகிறது எவ்வளவு இருக்க போகுது? 20,100 ரூபா இருக்க போகுது. அது நான் வந்து அதுக்கண்டே விருத்தி ஒன்றை உருவாக்கின நாடி நேரடியாக அது விடையாக வந்துடுச்சு. இல்லை நீங்கள் ஏற்கனவே இருக்கிற விருத்தி இந்த S12 கண்டுட்டு தம்பிக்கு கொடுத்த பணத்தை கழிக்கலாம், ரெண்டும் ஒன்று. சரி, ஓகே. மார்க்ஸ் போடுவோம் பிள்ளைகள், வழக்கமான புள்ளி திட்டத்துக்கு அமைய போடுவோம். இதில் வந்து விருத்தியாக எழுத சொன்னது நீங்கள் தனித்தனியாக எழுதினாலும் சரி, இல்லை இப்படி விருத்தியாக எழுதினாலும் சரி, விருத்தியை முதல் 3 மாதங்கள்லையும் எழுதுறதுக்கு ஒரு மார்க், டிஎன் சூத்திரத்தை பயன்படுத்தணும்ன்றதுக்கு ஒரு மார்க், அந்த சூத்திரத்துக்கு ஒரு மார்க், ஒரு கட்டத்தில் ஒரு தடவை சூத்திரத்துக்கு ஒரு மார்க்ஸ் கிடைக்கும். பிறகு பிரதியிடலுக்கு ஒரு மார்க்ஸ், இறுதி விடைக்கு ஒரு மார்க்ஸ், 2 மார்க்ஸ். ஒட்டுமொத்தத்தில் முதலாம் கேள்விக்கு 4 மார்க்ஸ் இல்லாட்டி 3 மார்க்ஸ். இங்கே சூத்திரத்துக்கு தராட்டி இங்கே தருவாங்க, ஏதோ ஒரு இடத்துல சூத்திரத்துக்கு தருவாங்க. ரைட், 4 மார்க்ஸ் கொடுத்துருக்கொள்ளுவோம். அதே மாதிரி இந்த கேள்விக்கு வந்த பிள்ளைகள் நாங்கள் இது டிஎன் சூத்திரத்தில் பிரதியிட்டு தீர்த்து 11வது மாதத்தில் அப்படின்றதுக்கு 2 மார்க்ஸ். இப்போ அங்கே 4 மார்க்ஸ் வராமல் அங்கே 3ன்னா இங்கே 3, இங்கே சூத்திரத்துக்கு வந்திருக்கு. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் சூத்திரத்துக்கு வரும், அது எந்த சந்தர்ப்பம்ன்றது யாருக்கும் தெரியாது. சரிதானே? ஸோ இங்கே 2 மார்க்ஸ், மொத்தமாக 5 மார்க்ஸ் கொடுத்துக்கொள்ளுங்க. சாரி 6 மார்க்ஸ் ஆச்சு. இந்த 4 மார்க்ஸை இவருக்கு பிரித்து எழுதணும். இப்போ நீங்கள் 2 விதமாக காணலாம். எஸ்என் சூத்திரத்தில் பிரதியிட்டு அந்த டோட்டல் காண்றதுக்கு இப்படி கண்டிருந்தா டோட்டலாக 3 மார்க்ஸும் வந்திருக்கும். இல்லை மற்ற மாதிரி கண்டிருந்தா இதுக்கு 2 மார்க்ஸ் வந்து அதை கழிக்கணும் என்று சொல்லி அந்த கழிச்சு வந்த விடைக்கு ஒரு மார்க்ஸ் வந்திருக்கும். அந்த 3 தனித்தனியாக செப்பரேட் செப்பரேட்டாக பிரிஞ்சிருக்கும். இதை வச்சு கொண்டு அந்த தொடர்பு அந்த 2100 ரூபா என்னட்ட இருக்க போது, அவர்கிட்ட இருக்க போது அது 2000 விட கூடியது, ஆகவே அவருடைய எண்ணம் நிறைவேறும். இந்த ரெண்டும் சொல்லி இருக்கணும். அப்படி சொல்லியிருந்தா தான் அந்த கடைசி ஒரு மார்க்ஸ் கொடுத்து கொள்ளுங்க. உங்களுக்கு 10க்கு எத்தனைன்றதை பதிவிடுங்க. இப்போ நான் நினைக்கிறேன் இந்த கடைசியில் வேணும்னா கொஞ்சம் சின்ன குழப்பம் இருந்திருக்கலாம், மற்றபடி ஓகே.